DTGSL YouTube சேனலுக்காக வேண்டி அண்ணனை நேரடி பேட்டிக்கான வந்திருக்கோம். அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
ரவிச்சந்திரன், வேலங்கிப்பட்டு.
ரவிச்சந்திரன், வேலங்கிப்பட்டு அண்ணே. இப்போ நம்ம சன ஊசி போடுறதெல்லாம் நல்லா சனை பிடிச்சிருதாண்ணா?
அதனால் பிடிச்சிருங்க.
நல்லா பிடிச்சிருதா? எத்தனை டைமுக்குள்ள சனை பிடிச்சிருது?
ரெண்டு டைமுக்குள்ள பிடிச்சிருக்கு.
ரெண்டு டைமுக்குள்ள நல்லா கண்ணுக்குட்டியெல்லாம் தரமாக போடுதுங்களா?
தரமாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் போட்ட மாடு பூராவே நல்லா இந்த மாடு.
இது எல்லாம் நல்லா இருக்கா நம்ம போட்ட மாடெல்லாம்? சரி, அடுத்தடுத்து இது பசங்க நூற்றி போட்ட இந்த மாதிரி எல்லாம் போடுதுங்களா?
நல்ல மாதிரி இருக்கு, நல்லா.
கண்ணு போடுறதுல எதுவும் பிரச்சனை இருக்குங்களா?
இல்லை, பிரச்சனை இல்லை. தானே ஆட்டோமேட்டிக்காக நல்ல மாதிரி போடுது, நல்ல மாதிரி உருப்படிலாம் வந்துட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும்
அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தானே இருக்கு?
நல்லா இருக்குங்க.
காசும் கம்மியாக தானே வாங்கிட்டு போகிறோம்?
காசு கம்மியாக தான் வாங்கி போகிறாங்க. நல்ல மாடு தரமாக இருக்குது, நல்ல மாதிரி இருக்கு.
நல்லா இது அதெல்லாம் கரெக்டாக இது நல்லா வாழ்வாதாரமாக பால் கறக்கிறது, மாடு வளர்க்கறதுக்கு ஆசை எல்லாம் இருக்குங்களா உங்களுக்கு?
நல்லா நல்ல மாதிரி கறக்குது. இருக்குங்க.
இருக்குங்களா? சரி, ஏன்னா இது DTGSL YouTube சேனலுக்காண்டி அண்ணன் நேரடி பேட்டி காண்டோம். அண்ணனுடைய மாடுகளை அப்படியே பார்க்கலாம் நீங்கள். இந்த மாடு ஒன்று, அடுத்து அங்கே உள்ள அப்படியே காமிங்கண்ணா. உள்ள அந்த மாடு அப்படியே இந்த சைடுங்களா? இப்படி வாங்க. இதெல்லாம் அண்ணனுடைய மாடுகள். இதெல்லாம் அண்ணனுடைய மாடுகள், மாட்டு கொட்டகை இது. அங்கே ஒரு கண்ணுக்குட்டி. ஓகே, அதான் DTGSL YouTube channel வச்சுருக்கோம். அதில் போட்டு பார்த்து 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 ஓ. வலும்பு நல்ல வலும்புல இருக்குண்ணா. வலும்பு
அப்புறம் தூக்கம் இல்லை, கத்து கத்து பார்த்து.
கர்ப்பப்பை நல்லா திறந்தான் இருக்கு. நல்ல பருவத்தில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 20 வருஷமாக இந்த சர்வீஸில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். 20 வருஷத்தில் எவ்வளோ பேர் பயனடைஞ்சாங்க அப்படிங்கிற முழு விவரமும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இன்டர்வியூ பண்ணி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வீடியோ தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த சர்வீஸை 20 வருஷமாக செஞ்சுட்டு வரோனுங்கிறனால எவ்வளோ பேர் பயனடைஞ்சாங்கன்னுங்கிற விவரத்தை மட்டும் இல்லாமல் கறவை மாடு வளர்ப்பில் எவ்வளோ பேர் பயனடைஞ்சிட்ருக்காங்கன்னுங்கிற விவரத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கறவை மாடு வளர்ப்பு ஒரு மிக முக்கியமான தொழிலாக இங்கே உள்ளது. அந்த முக்கிய மிக்க தொழிலில் எவ்வளோ லாபகரமாக இருக்கும், எவ்வளவு இதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும். நிறைய பேர் மாடு செனை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை வித்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வாழ்வாதாரத்தில் பின்னோக்கி வந்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் செனை பிடிக்கல அப்படிங்கிறத கவலையை விடுங்க. நிறைய பேர் எப்படி செனை பிடிக்க வச்சுருக்காங்க, எப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது, அது நம்ம ஊசி போட்டு எப்படி மாடு செனை பிடிச்சி எப்படியெல்லாம் அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இனி வரும் வீடியோக்களில் உங்களுக்கு சினை பற்றி அனைத்து விவரமும் நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம். ஆனால் இப்போதைக்கு வந்து ஒரு 100 வீடியோவுக்கு நேரடி பேட்டி மட்டுமே ஓடிட்டுருக்கோம். இந்த 100 வீடியோ நேரடி பேட்டியும் நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் நம்மளால் பயனடைஞ்சவங்க தான். ஒவ்வொருத்தரும் நம்ம பயனால் பயனடைஞ்சதுங்கிறத விட ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரத்திலையும் நம்ம முன்னோக்கி கொண்டு வந்துட்ருக்கோம் அப்படின்னுங்கிறதுக்கு முன்னுதாரணமாக இந்த ஒரு 100 பேட்டி இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.